ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே இன்றைக்கி ஆங்குரம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அட நம்ம வீட்டு தோட்டத்தில் தான். அங்கே பாருங்கள், முருங்கை மரம் சடை சடையாக காய்ச்சி தொங்குது. சரி பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு போயிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஆங்குருவாலை தாத்தி மேலே இருக்கிறதா பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். முருங்காய் இப்போ சீசன்ன்றதால எல்லார் வீட்டு மரத்துலேயுமே இப்படி தாங்க காய்க்குது. நிறைய முருங்கைக்காய். எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் நிறைய இருக்கிறதால டெய்லியுமே முருங்கைக்காய் தாங்க. ஆனால் சாப்பிட்டா சலிக்கலை. சரி அப்படி சொல்லி இன்றைக்கி நிறைய முத்திடுச்சு. இது எல்லாத்தையும் பறித்து பக்கத்து வீட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் நீ என்ன பறிக்கிற, நானும் பறிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு மூலையில் பறிச்சிட்டு இருந்தார். நீங்கள் உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க, காசுக்காவது வாங்கி முருங்கைக்காய் 10 ரூபா தாங்க விற்கிது ஒரு கட்டு. என்ஜாய் பண்ணுங்கள் அந்த முருங்கைக்காய் சீசன். எப்போ போய் எந்தெந்த காய் சீசன் வருதோ அந்தந்த காயை சாப்பிட்ருங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியும் கூட. நானும் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் உட்காந்துக்கிட்டே பறிக்கலாங்க. சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும். எவ்வளோ வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? காலையில் தான் எள்ளுக்கலை குத்திட்டு வந்தோம். சரி இந்த முருங்கைக்காலாம் சரி வேஸ்ட்டாக மரத்துலேயே தொங்குதே, எல்லாருக்கும் பறித்து கொடுத்துடலாம் அப்படின்னு பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் முருங்கைக்காய் பறிக்க சொன்னால் கிளையை ஒடிச்சாங்க பாருங்கள். கிளையே ஒடிச்சு முருங்கைக்காய் எடுக்கிறாரு. நான் ஆங்குருவை போட்டு தாத்தினேன், எங்கள் வீட்டுக்காரர் பறிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. கை வச்சோடனே முருங்கைக்காய் நல்லா அவ்வளோ இதாக வருதுங்க. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, முருங்கைக்காய் பறிக்கிறது ஈஸி தான். யார் யார் வீட்டிலலாம் முருங்கை மரம் இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு தோட்டத்தில் முருங்கைக்காய் பறித்து சாப்பிடுவீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நாங்கள் காசு கொடுத்து வாங்குவோம் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரேடியாக நாங்கள் எல்லா முருங்காயும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கு டோட்டலாக இவ்வளோ முருங்கைக்காய் வந்துச்சு. பறிக்கிறப்பவே 2 பேர் வந்ததால் அவங்களுக்கு ஒரு 10 10 காய் கொடுத்துட்டோம். மீதி இவ்வளோ காய் இருந்துச்சு. சரி இதை நாங்கள் விற்க மாட்டோங்க, எல்லாேருக்கும் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு பாட்டியோட குரல் கேட்டுச்சுங்க. அவங்களுக்குமே நான் முருங்கை எடுத்துகிட்டு போயிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி கொடுப்பீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.